நாம் கண்ட கனவுகளும் அதன் பலன்களும் பாகம் 1. நம்ம வாழ்க்கையில் நிறைய கனவு வருது. அது ஏன் வருது, எதுக்கு வருது அப்படி மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கனவுகள் வந்து நமக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது நமக்கு புரிய மாட்டேங்குது. அப்போது நம்ம வாழ்க்கையில் கனவுகள் வருது அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நமக்கு அறிவுறுத்துறது தான். கனவுகள் அப்படிங்கிறது உறக்கத்தில் நாம் அன்றாடம் செய்யக்கூடிய செயல்களை எதிர்காலத்தில் ஏற்படும் நன்மை தீமைகளை முன்கூட்டியே அறிவிக்கிற ஒரு ஏழாம் அறிவால் செய்யப்பட்ட ஒரு சாவின்னு சொல்லலாம். கனவுகள் குறித்து புராணங்கள்லையும் காப்பியங்கள்லையும் ரொம்ப சிறப்பாக எடுத்துரைச்சிருக்காங்க. மனோதத்துவ ரீதியாக ஆள் மனமானது கனவின் மூலம் எதிர்காலத்தில் நடக்க போகும் நிகழ்வை முன்கூட்டியே தெரிவிக்கும் ஒரு அற்புத நுழைவாயில்னு சொல்லலாம். நல்ல மகிழ்ச்சியான கனவுகள் நல்ல பலன்களையும் தீய கனவுகள் தீய பலன்களையும் கொடுக்கும். சில நேரங்களில் கனவில் நடக்கும் தீய செயல்களால் நல்ல வினைகளையும் நல்ல கனவில் நடக்கும் செயல்களால் தீய வினைகளையும் ஏற்படும். கனவுகள் காணும் நேரங்களின் அடிப்படையில் அதனால் ஏற்படும் விளைவுகள் 3 காலங்களுக்கு தகுந்தாற் போல வகுக்கப்பட்டிருக்குதுங்க. உறங்கியவுடன் ஏற்படும் கனவுகள் இறந்த காலத்தில் நடந்து முடிந்த நிகழ்ச்சிகளோட தொடர்புடையதாக இருக்கு. நள்ளிரவில் தோன்றக்கூடிய கனவுகள் நடைமுறை வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளின் அடிப்படையில் உருவாகும். விடியற் காலையில் ஏற்படும் கனவுகள் வருங்காலத்தை பற்றி சொல்லும் கனவுகளாக அமையுங்க. கனவுகளில் சில ஆச்சரியமானதாகவும் அதிர்ச்சியானதாகவும் பயமூட்டக்கூடியதாகவும் நம்ப முடியாததாகவும் இருக்கும். இரவில் படுக்கும்போது வரும் கனவுகளில் சிலவற்றை காலையில் எழுந்தும் போது நம்மால் ஞாபகப்படுத்தி பார்ப்பது அப்படிங்கிறது கடினமாக இருக்கும். அதனால் பயத்தை ஏற்படுத்தும் கனவுகள் என்றால் எப்போதும் ஞாபகத்தில் இருக்கும். ஆனால் சரியாக தெளிவாக இருக்காது. ஏன்னா நமது மனம் தூக்கத்தில் இருந்து எழுந்திருக்கும் போது அந்த கனவுகளை சிறிது நேரம் வேண்டுமென்றால் ஞாபகத்தில் வைத்திருக்கும். ஆனால் நீண்ட நேரம் மனதில் இருக்காது. கனவுகள் தூக்கத்தின் போது மட்டும் வருவதில்லைங்க, விழித்திருக்கும் போதும் கூட வரும். ஆனால் அத்தகைய கனவுகள் மனதில் நீங்காத இடம் பெற்றிருந்தால் மட்டுமே வரும். இரவில் உறங்கும் போது ஒருவருக்கு குறைந்தது 2லிருந்து 4 கனவுகள் வரும் வாய்ப்பு இருக்கு. அது அனைத்தையுமே ஞாபகப்படுத்த முடியாது, அது அனைத்தும் மறந்துவிடும். ஒரு சில கனவுகளை மட்டும் நினைவில் வைத்திருக்க முடியும். ஏன்னா நமக்கு வரும் கனவுகள் உங்க மனதை அல்லது உணர்ச்சியை பாதிக்கும் வகையில் இருந்தால் அந்த கனவுகள் மறக்காமல் இருக்கும். கனவுகள் அனைத்தும் ஒவ்வொருவரின் உணர்ச்சி, ஆசை, உள்ளத்தின் பாதிப்பு, பயம் போன்ற பல காரணங்கள்னால வருதுங்க. இந்த நம்ம காணக்கூடிய கனவுகளும் அதன் பலன்களையும் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க.
ஒரு அழகிய பெண், ஒரு திருமணமாகாத ஒரு பெண் வந்து கனவுல காண்பது அப்படிங்கிறது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவ குறிக்கக்கூடியதாக இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா இதுதான் இதுக்கான அர்த்தம். மங்கள பொருளோட கன்னி பெண் வீட்டிற்குள் நுழைவது வீட்டில் உள்ள பெண் பருவம் அடைவதை போகிறாள் அப்படிங்கிறதையும், இல்லைன்னா திருமண முயற்சி கைகூடும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். அறிமுகமே இல்லாதவங்க, புதிய நபர்கள் கனவுல கண்டா எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமா வாழ்க்கையில ஒரு சிறு உயர்வாச்சும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதா இதுக்கான அர்த்தம். அணைக்கட்டுல நீர் வழிந்தோடுவது போல கனவு வருவது வரவுக்கு மீறிய செலவு ஏற்படுவதை குறிக்கும். அப்போ இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய செலவு ஒவ்வொன்றிலையுமே இந்த செலவு தேவையா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த செலவை பண்ணுறதுங்கிறது புத்திசாலித்தனம். இல்லைன்னா எதிர்காலத்தில் பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்பயே முன்கூட்டியே உங்களுக்கு இதை அறிவுறுத்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. இதே வந்து அணை வந்து உடைவது போல, இந்த டேமு இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அணை உடைவது போல கனவு வந்துச்சுன்னா நெருங்கிய நண்பர்கள் கிட்ட இருந்து பிரிஞ்சு போகிறது, இல்லைன்னா வந்து குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கும். அப்போ இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிருங்கன்னா உடனே இதுக்கான ஸ்டெப் எடுத்துருங்க. உங்கள் வீட்டில் ஏதாச்சும் நீங்கள் பேசணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க ஒரு விஷயத்தை பற்றி அப்படின்னா இப்போதைக்கு பேசாதீங்க. ஒருவேளை அது மூலியமாக கூட உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த பேசக்கூடிய விஷயத்த கொஞ்ச நாட்கள் தள்ளி போட்டு ஆற போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேச ஆரம்பிங்க. உங்களுக்கு எந்த விதத்துலையுமே வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். அதே மாதிரி ஆதரவற்ற சிறுவனுக்கு உதவுவது போல கனவு கண்டா, நீங்கள் யாருமே இல்லாத ஒரு அனாதை குழந்தைக்கு நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுறீங்க, அந்த மாதிரியான ஒரு உதவி பண்ணுற மாதிரி உங்களுக்கு கனவுல வந்துச்சுன்னா செல்வந்தரோட தொடர்பு ஏற்படும். அதாவது செல்வந்தரோட தொடர்பு ஏற்படும்னா நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட பழக்கம் ஏற்படும். அதனால எனக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்குறீங்களா, அந்த தொடர்புங்கிறது உங்களுக்கு அவங்க உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இதில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி நெருப்பை கனவுல கண்டா செல்வம் உண்டாகுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது ஏற்படும். அட்டை பூச்சியை கனவுல பார்த்தீங்கன்னா சத்ருக்களால் பிரச்சனைகள் உண்டாகுங்கிறத குறிக்கும். இந்த அட்டை பூச்சி மேலே ஊறுற மாதிரி, வீட்டில் ஊறுற மாதிரி, இல்லை எங்கேயாவது போயிட்டு இருக்க மாதிரி அட்டைப்பூச்சி கனவுல வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்து உருவாகும் அப்படிங்கிறதான். எதிரிகள்னால பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மை நோயால்னால கொப்பளம் உண்டாவது போல கனவு கண்டா அவங்க உடம்பு ஃபுல்லாக இல்லை வேற ஒருத்தருக்கு அந்த மாதிரி வந்து அம்மை நோய் இருக்கிற மாதிரி கனவு கண்டிங்கன்னா தன லாபம் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அரிசி நிறைந்த கூடைய கனவுல காணுதல் அப்படிங்கிறது நல்லது தாங்க நடக்கும். உங்களுக்கு அன்னத்துக்கு குறைவு இருக்காது அப்படிங்கிறதா இதுக்கான அர்த்தம். அணிகலன்கள் வாங்கிறது போல கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ போகிறீங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அத்தி மரத்தை காண்பது குடும்பத்தில் விவாக நிகழ்வு ஏற்படுவதற்கும். ஒவ்வொரு மரம் கனவுல வர்றது ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும். ஆலயத்தை கனவுல கண்டா இறைவனோட அருள்னால நமக்கு கூடிய விரைவில் நினைச்ச எண்ணங்கள் நிறைவேறும். ஆலயத்தில் நாம் தனியாக இருந்து கதவு மூடப்பட்டது போல கனவு காண்பது தொழிலில் தேக்க நிலை ஏற்படும். ஆலயத்தில் தலைவாசலை நாம் திறந்து உள்ளே போவது போல கனவு வருவது புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைவீங்க அப்படிங்கிறத குறிக்கும். ஆடுகளை கனவில் கண்டால் தனவிருத்தி உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கும். ஆமைய கனவுல கண்டா தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க அப்படிங்கிறத குறிக்கும். ஆயுதம் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையை கனவில் கண்டால் துன்பம் நீங்கும். இனிமையான பாடலை கேட்பது போல் கனவு கண்டால் குடும்பத்தில் துன்பம் நீங்கி இன்பம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கும். இரும்பை கனவுல கண்டா நஷ்டத்தை குறிக்கும். இருளை கனவுல காண்பது போல கண்டா ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்த வேண்டும்ங்கிறத குறிக்குது. இறந்தவங்களை கனவுல கண்டா சுப செய்தி வரும் அப்படிங்கிறத குறிக்கும். காளி தெய்வத்தை கனவுல கண்டா குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வருவதை குறிக்கும். வானவில்ல கனவுல கண்டா குடும்பத்துல இருக்கிறவங்களோட வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும், நல்லதாவே நடக்கும். ஈக்கள் தன்னை சுற்றி வருவது போல கனவு கண்டா வெளி வட்டாரங்கள்ல பகைமை அதிகரிக்கும். ஈச்ச மரத்தை கனவுல கண்டா தன்னுடைய சொந்த பந்தங்கள் பகைமையை உண்டாக்கும். கனவுல உடை எரிவது போல கண்டா வீட்டில் உள்ள பெண் குழந்தை வயதுக்கு வருவாங்கன்னு அர்த்தம், இல்லைன்னா பொருள் இழப்பு ஏற்படும். உடுக்கையை காண்பது போல கனவு கண்டால் தனக்கு ஏற்படும் ஆபத்திற்கு நெருங்கிய நண்பர்கள் உதவுவார்கள் என்பதை குறிக்குது. உணவு உண்பது போல கனவு கண்டா தனலாபம் உண்டாகும். உணவு சமைப்பது போல கனவு கண்டா முதலாளியாக இருக்கிறவங்க தொழிலாளியாக மாறுவார்கள் அப்படிங்கிறத குறிக்குது. தோட்டம் வருவது போல கனவு கண்டா குடும்பம் விருத்தியாகும் என்பதை குறிக்கும். உப்பை கனவுல கண்டா தனலாபம் உண்டாகும். உரம் இடுவதாக கனவுல கண்டா வீட்டிற்கு விருந்தினர் வருவார்கள் என்பதை குறிக்கும். உப்பளத்தை கனவில் கண்டால் விருந்துக்கு போக போகிறோம் என்பதை குறிக்குது. ஊமையை கனவில் காண்பது தொழிலில் தேக்க நிலை ஏற்படும். இறைச்சியை விற்பவதை கனவில் கண்டால் எதிர்பாராத தனவரவு உண்டாகும். எண்ணெய் தேய்த்து கொள்வது போல கனவு கண்டால் உடல் வலிமை குறையும். எருது மிதிப்பது போல கனவு கண்டால் குடும்பத்தில் பிரச்சனை குறையும். எருது சீறுவது போல கனவு கண்டால் அதிகாரம் குறையும். எறும்பு ஊறுவதைப் போல கனவு கண்டால் பதவி உயர்வு உண்டாகும். எல்லை கனவில் கண்டால் அசுப காரியம் ஏற்படுவதை உணர்த்தும். ஏணியின் மேலே ஏறுவது போல கனவு கண்டால் உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். ஏணியின் கீழே இறங்குவது போல கனவு கண்டால் தொழிலில் தாழ்வு நிலை ஏற்படும். ஒட்டகத்தை கனவில் கண்டால் பயணங்களில் பல்வேறு இன்னல்கள் உண்டாகும். ஓடும் தண்ணீரில் மிதப்பது போல கனவு கண்டால் துக்கம் வருவதை குறிக்கும். ஓநாய் விரட்டி கொண்டு வருவது போல கனவு கண்டால் மனதிற்கு பிடித்த உறவினர்களால பகைமை ஏற்படுவதை குறிக்குது. கங்கை நதியை கனவில் கண்டால் துன்பம் அனைத்தும் விலகும் என்பதை குறிக்கிறது. கடற்கரையில் இருப்பது போல் கனவு கண்டால் வாழ்வில் உயர்வு உண்டாகும் என்பதை குறிக்கிறது. கத்தரிக்காய் சாப்பிடுவது போல் கனவு வந்தால் குடும்பத்தில் சௌபாக்கியம் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. கல்யாணம் நடப்பது போல் கனவு கண்டால் வியாதியால் துன்பம் ஏற்படும் என்பதை குறிக்கிறது. கனிகளை கனவில் காண்பது மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. காகம் தலையில் அடிப்பதாக கனவு கண்டால் கெடுதல் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. காசி நகரத்தை கனவில் கண்டால் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி முடியும் என்பதை குறிக்கிறது. காவல்காரர்களை காண்பது போல் கனவு கண்டால் சாதகமற்ற நிலை உண்டாகும். கிழங்குகளை கனவில் கண்டால் தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். கிழவியை காணுவது போல கனவு வந்தால் தன பெருக்கம் உண்டாகும். கீரியை கனவில் கண்டால் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கும் இது மாதிரி கனவு வந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் 6 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே 8 மணிலேருந்து ஒரு 10 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் 10 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. 1 மணியிலிருந்து விடிய காலை 3 மணி அந்த 3 மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்திங்கன்னா 10 நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த 3 மணியிலேருந்து காலை 6 மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.